Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி தலை தலைன்னு நல்லா வாயில் போட்டதும் கரையக்கூடிய ஒரு halwa ரெசிபி வெள்ளை பூசணிக்காய் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த halwa ரெசிபி திருமண வீடுகளில் ரொம்ப விசேஷம். இதுக்கு இன்னொரு பேர் காசி அல்வான்னு சொல்லுவாங்க. இந்த halwa செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஹாட் வாட்டரில் கொஞ்சமாக குங்குமப்பூ எடுத்து ஊற போட்டுடுறேன். நான் இதில் 1 கிராம் குங்குமப்பூ தான் சேர்த்துருக்கேன். ஆனால் நல்லா ஊற வச்சு பண்ணுறதால நல்ல கலர் கொடுக்கும். அதனால் இது மாதிரி முன்கூட்டியே ஊற போட்டிருக்கோம். இப்போ இந்த halwa செய்கிறதுக்கு முதல்ல இந்த பூசணிக்காயை தோலை சீவி எடுத்துக்கலாம். தோல் முழுவதும் நீக்கிட்டு பாதி பூசணிக்காயை மட்டும் துண்டுகளாக ஆக்கிக்கிறேன், இந்த மாதிரி பீஸ் பீஸாக. இன்றைக்கி பாதி பூசணிக்காய் தான் halwa செய்ய போகிறோம். இப்போ இதை துருவல் மனையில் வச்சு நல்லா துருவி எடுத்தாச்சு. இப்படி துருவி பண்ணும்போது சீக்கிரம் ஒரு 10 நிமிஷத்தில் halwa தயாராகிடும். இந்த தண்ணியை வடிகட்டிக்கலாம். வடிகட்டின பூசணி சாறை இந்த halwa கூட தான் சேர்க்க போகிறோம். அதனால் இந்த பூசணி சாறில் இருக்கிற ஊட்டச்சத்து எல்லாம் இதிலே தான் இருக்கும். பூசணிக்காயை திருகும்போது ஒரே அளவாக திருவிக்கோங்க. அப்போ தான் சமமாக வேகும். பூசணிக்காய் முழுவதும் வெந்த பிறகு தான் சர்க்கரை சேர்க்கணும். வேகிறதுக்கு முன்னாடியே சர்க்கரை சேர்த்துட்டா அதுக்கப்புறம் பூசணிக்காய் ஒருபோதும் எவ்வளோ வேக வச்சாலும் வேகாது, கடினமாகிடும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பூசணிக்காயை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. அடுத்து halwa செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு இரும்பு பேன் எடுத்திருக்கேன். அப்போ தான் halwa கிண்ட சுலபமாக இருக்கும். halwa நல்லா அடிப்பிடிக்காமலும் வரும். ஃபஸ்ட்டு இந்த அல்வாக்கு தேவையான முந்திரியை வறுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரியை வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தாச்சு. இது கூட ஒரு கைப்பிடி அளவு உடைச்ச முந்திரியை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கிறேன். அடுத்து முந்திரியை வறுத்த இதே பேனில் நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பூசணி சாறு, அதை சேர்த்துக்கலாம். இந்த சாறை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா பூசணிக்காயை சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக தண்ணி சேர்க்காம இது போல் பூசணி சாறு சேர்த்து பண்ணுறதால halwa சீக்கிரம் வேகும், halwa நல்லா சாஃப்டாகவும் வரும். இப்போ துருவி வச்சிருக்க பூசணிக்காயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வெந்நீரில் ஊற வச்சுருக்கோம் இல்லையா குங்குமப்பூ, அந்த கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். குங்குமப்பூவை நம்ம டைரெக்டாக சேர்க்குறத விட இது போல் கரைசலாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்க்கறதால நல்லா கலர் கொடுக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு பூசணிக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி நல்லா halwa பதத்துக்கு கெட்டியாகி வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. halwa கெட்டியாகி வர இந்த நேரத்தில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அல்வாக்கு ஒரு சிலர் சமையலுக்கு யூஸ் பண்ணுற கற்பூர பொடி கூட ஒரு சிட்டிகை சேர்ப்பாங்க.
நாங்கள் அது சேர்க்கலை, விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு பதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்க்கறதால இனிப்பு சுவையை கூடுதலாக்கும். அடுத்து இந்த halwaக்கு தேவையான ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி இல்லாததால் சர்க்கரையில் ஏலக்காயை சேர்த்து அரைச்சி சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்து விட்டதும் இது கூடவே சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாங்கள் பெரும்பாலும் ஒயிட் சுகர் சேர்க்க மாட்டோம். ஒரு 150 கிராம் பனங்கற்கண்டை பவுடராக ஆக்கி சேர்த்துருக்கோம். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு எந்த சர்க்கரை வேணால் சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடுத்து பூசணிக்காய் முழுவதும் வெந்து halwa பதத்துக்கு வந்ததும் 2 மேசைக்கரண்டி நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உங்கள் விருப்பம்தான். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூடையோ குறைச்சலோ சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம halwaல நார்மல் சர்க்கரை சேர்த்தா அதே கலர்லேயே இருக்கும். இதுவே நம்ம நாட்டு சர்க்கரையோ இல்லை பனங்கற்கண்டோ சேர்த்தா கொஞ்சம் பிளாக்காக தான் ஆகும். ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்கும். கலராங்க முக்கியம், ஹெல்த் தான் முக்கியன்றவங்க இது போல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு halwa கொஞ்சம் தள தளன்னு வேணும்னா இந்த பதத்திலேயே முந்திரியை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இது போல் வேணும்னா இந்த ஸ்டேஜில் முந்திரியை சேர்த்துக்கோங்க. நீங்கள் halwa கிளறும் போது அதிலிருந்து சில வெள்ளை வெள்ளையாக புள்ளிகள் வரும். இந்த பதம் வந்ததுன்னா halwa தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யில் வறுத்த முந்திரியை சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூசணிக்காய் halwa ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.